ஏர்போர்ட்டில் போகும்போது பாசிங்கில் கேட்டிருக்காங்க இந்த நான் ஆடியோ லான்ச்சில் பேசினதை பார்த்திங்கன்னா லால் சலாம் படத்துக்காக ஸ்ட்ராட்டஜியா இல்லை இது வந்து இது வந்து நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சு பண்ணதா அப்படின்ற மாதிரி கேட்ட மாதிரி எனக்கு கேட்டுச்சு படத்தில் அரசியல் பேசியோ சூப்பர் ஸ்டாரோட படம் ஓட வேண்டிய அவசியம் இல்லைங்க என்ன என்னோட சிஸ்டரையோ இல்லை யாரையுமே அவர் வந்து சொந்த கருத்து உரிமையை வந்து எப்பவுமே என்கரேஜ் பண்ணுற ஒரு மனுஷன் அப்பா பற்றி நிறைய பேசியாச்சு பேச எனக்கு அது ஜாஸ்தி பேச இப்போ வேண்டான்னு நினைக்கிறேன் அவரோட டெடிகேஷன் அவரோட ஒர்க் எத்திக்ஸ் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் ஜஸ்ட் ஒரு விஷயம் மட்டும் நான் இது வந்து கிளாப் பண்ணாத ஒரு க்ரௌட் அந் அதனால் நான் இந்த விஷயத்தை இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன் ஏன்னா கிளாப்புக்காக பேச வேண்டிய அவசியம் நிஜமாகவே இல்லை இது உண்மை நான் சொல்கிறது ஐ திங்க் யாரோ அந்த ஏர்போர்ட்டில் போகும்போது பாசிங்கில் கேட்டிருக்காங்க இந்த நான் நான் ஆடியோ லான்ச்சில் பேசினதை பற்றி அவருக்கு நிஜமாவே நான் என்ன பேச போகிறேன்னு தெரியாது இட் டுக்கிம் பை சர்ப்ரைஸ் அண்டு நான் ஜாஸ்தி பேச மாட்டேன் யூஸ்வலி இட்ஸ் அல் அதனால் அந்த தைரியத்தில் அவர் வந்து உட்காந்துட்டாரு அன்னைக்கு வந்து நான் அவரை ரொம்ப ஷாக் ஐ டுக்கியம் பை ஷாக் ஸோ அப்போது ஏர்போர்ட்டில் நிறுத்தி கருத்து கேட்டிருக்காங்க இந்த மாதிரி இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்றப்போ அதுக்கு அவர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டாரு எனக்கு என்னோடய கருத்தை நான் அன்னைக்கே பேசிட்டேன் அப்போ ஐ திங்க் யாரோ கேட்டிருக்காங்க இது லால் சலாம் படத்துக்காக ஸ்ட்ராட்டஜியா இல்லை இது வந்து இது வந்து நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சு பண்ணதா அப்படின்ற மாதிரி கேட்ட மாதிரி எனக்கு கேட்டுச்சு அதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் ஏன் மூலியமாக ஸ்ட்ராட்டஜி பண்ணியோ இல்லை படத்தில் அரசியல் பேசியோ இல்லை படத்தில் வந்து அவருக்கு அவருக்கு அவர் நம்பாத ஒரு விஷயத்தை நடிச்சோ சூப்பர் ஸ்டாரோட படம் ஓட வேண்டிய அவசியம் இல்லைங்க அண்டு எந்த மாதிரி அரசியலும் பேசாத ஒரு படம் ஜெயிலர் அது ஓடிச்சா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும் ஸோ இந்த இடத்துல நான் வந்து அதை கிளியராக சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் எங்களை என்ன என்னோடய சிஸ்டரையோ இல்லை யாரையுமே அவர் வந்து சொந்த கருத்து உரிமையை வந்து எப்பவுமே என்கரேஜ் பண்ணுற ஒரு மனுஷன் ஒரு மனிதன் ஸோ அவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அது வந்து அவரை கேட்டிருக்கலாம் நம்ம யாரை கேட்டிருந்தால் என்னையே கேட்டிருக்கலாம் ஓகே நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன் பட் அவரை அதை கேட்டிருக்க வேணாம் அவர் அதை பண்ண வேண்டிய அவசியம் க கடவுள் அவருக்கு கொடுக்கலை ஸோ இதை தவிர அவரை பற்றி நான் பெருசாக இங்கே எங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் பற்றியெல்லாம் இமோஷனல் அது வந்து நம்ம இங்கே பேச இன்னொரு காரணம் இருக்குது ஸோ இந்த படத்தோட ப்ரமோஷன்ஸ் படம் இன்னும் ஃப்ரைடே ரிலீஸ் அண்ட் ட்ரெயிலர் வந்து இன்னைக்கு வெளியே வருது சம் டெக்னிக்கல் கிளிச்சினால வந்து ஆக்சுவலாக இங்கே போட தான் இருந்தது பட் ஐம் குவாயிட் கிளாட் இங்கே போடலை ஏன்னா சவுண்ட் எக்கோ ஆகுது பயங்கரமாக ஸோ உங்களுக்கு கரெக்டான எக்ஸ்பீரியன்ஸும் கிடச்சிருக்காது மேபி இஃப் இட் வாஸ் சத்தியம் ஒரு அந்த மாதிரி இருந்தால் ஒரு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும் ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு நல்லது இருக்குது அப்படி தான் நினைக்கிறேன் இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஐ ஹாவ் கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் த பவர் ஆஃப் த பென் எழுதுறவங்களோட பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி அது வந்து கதையாக இருக்கட்டும் அது வந்து கருத்தாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே எழுதுகிறவங்களுக்கு வந்து அந்த அந்த பவர் வந்து இருக்குன்றது நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் அதை நம்புகிறேன் ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ரமோஷனாக நான் நினைக்கிறது வந்து ப்ரெஸ்ஸும் பீப்புளும் இந்த படத்தை பார்த்து இதை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்களால் மட்டும்தான் சேர்க்க முடியும்